அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று வியாழக்கிழமையோடு கிருத்திகை வருகிறது. துவரம்பருப்புடன் இந்த ஒரு பொருளை வையுங்க, பொண்ணும் பொருளும் சேர்ந்து கொண்டே இருக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்னென்ன பொருட்களை நம்ம சேர்த்து வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு கிருத்திகை வருகிறது. இது ரொம்ப விசேஷமானது. ஏன்னா இதை குபேர கிருத்திகை அப்படின்னு சொல்லுவாங்க. சஷ்டி முடிஞ்சு நம்மளுக்கு வரக்கூடிய இந்த கிருத்திகை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த கிருத்திகையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை முறையாக நாம் வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் சகல செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு சில குடும்பங்களில் தொடர்ந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். குடும்பத்தில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறதே இருக்காது. வறுமைகளும் தரித்திர நிலைகளும் குடிகொண்டிருக்கும். இதெல்லாம் நீங்க வேண்டும் அப்படிங்கிறவங்க இந்த கிருத்திகை அன்று முருகப்பெருமானுக்கு வந்து நம்ம 3 முறையாக வழிபாடுகள் செய்யலாம். ஒன்று, கிருத்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபாடு செய்யலாம். இன்னொன்று, திதியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஷ்டி திதியில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடுகள் செய்யலாம். இன்னொன்று கிழமை, செவ்வாய்க்கிழமை. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானை மனதார நினைத்து நாம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். ஒரு சில பேர் ஒவ்வொரு கிருத்திகைக்குமே பழனி போய் வழிபாடு செஞ்சுட்டு வருவாங்க முருகப்பெருமானை. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் இந்த கிருத்திகை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்வாங்க. உங்கள் குடும்பத்திலையும் மிகப்பெரிய ஒரு கஷ்டம் வாட்டி கொண்டு இருக்கிறது, எங்கள் குடும்பத்தில் படாத பாடா என்னன்னு தெரியல, கொஞ்ச நாளாக ரொம்ப ஆட்டி படைக்குது அப்படிங்கிறவங்க இந்த கிருத்திகையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் முருகப்பெருமான் அந்த பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷனை கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால முருகப்பெருமானினுடைய திருவுருவப் படத்திற்கு நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வரளி மலர்கள் கிடைத்தா வச்சுக்கோங்க. ரொம்ப பிடிக்கும் செவ்வரளி மலர் முருகப்பெருமானுக்கு. அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிற அன்னைக்கு நம்ம என்ன தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னா, நீங்கள் ஷட்கோணம் போட்டு ஏற்றலாம், இல்லையா போடாமையே நீங்கள் ஏற்றலாம். இது வெற்றிலை மேலே வச்சு ஏற்றலாமா அந்த தீபத்தை அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அது உங்களுடைய விருப்பம். பொதுவாக வெற்றிலை தீபம் வீடுகளில் ஏற்றக்கூடாது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க, ஒரு பக்கம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வெற்றிலை தீபம் வீட்டில் ஏற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லா தான் இருக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து ஏற்றி கொள்ளலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. இல்லை நெருடலாக இருக்குதுமா எங்களுக்கு, நாங்கள் கோவிலில் ஏற்றிக்கிறோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப விசேஷம். வெற்றிலை தீபத்தை கோவில்களில் நீங்கள் ஏற்றிக்கலாம். வீட்டில் வந்து ஒரு இந்த இப்போல்லாம் பாக்குத்தட்டெல்லாம் விற்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு பூஜைக்கு உண்டான ஒரு தட்டு, அதில் 6 மண் அகல் விளக்கு, நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க.
6 கார்த்திகை பெண்கள் தான் முருகப்பெருமானை வளர்த்தாங்க. அதற்கிணங்க அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை வழிபட்டோம்னா சகல நன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் ஒவ்வொரு கிருத்திகைக்குமே நான் இந்த 6 மண் அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை ஏற்ற சொல்கிறேன். இது உடனடியாக நம்மளுடைய வேண்டுதல்களையும் கோரிக்கைகளையும் முருகப்பெருமான் நிறைவேற்றுவார். சரி, தீபம் வச்சாச்சு, ஏற்றியாச்சு. அடுத்து என்ன பண்ணணும்? நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு வரக்கூடிய காரணத்தினால பாயாசம் நீங்கள் வைக்கலாம். அது உங்கள் அவல் பாயாசம், பால் பாயாசம், எது உங்களுக்கு விருப்பமோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளையும் உங்கள் கையில் வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு துண்டு சுக்கு, 5 ரூபாய் நாணயம், இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம். இது எல்லாத்தையுமே உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்க வேண்டும், செல்வச் செழிப்போடு நான் வாழ வேண்டும், ஆரோக்கியமாக நான் வாழணும், நீ தான் எனக்கு முருக அருள் புரியணும் அப்படின்னு முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு இப்போ கையில் வச்சுருக்க பொருள் எல்லாமே ஒரு பச்சை நிற துணியில் வச்சு அதை ஒரு முடிச்சாக முடிச்சுக்கோங்க. முடிச்சுட்டு அதை முருகப்பெருமானுடைய பாதத்தில் வச்சுருங்க. வச்சுட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டும் பொழுது அந்த முடிச்சுக்கும் சேர்த்தே காட்டுங்க. ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை, 1008 முறை உங்களுக்கு எது விருப்பமோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த முடிச்சு நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. அது ஹேண்ட்பேக், பர்ஸு, சின்ன ஒரு டப்பாவில் தான் வச்சுருக்குறோம், ஒரு மஞ்சள் பையில் தான் போட்டு வச்சுருக்கோம், பரவாயில்ல. நீங்கள் எங்கே பணம் வச்சு எடுத்து புழங்குறீங்களோ அந்த இடத்துல வச்சுருங்க. இது என்ன பண்ணுன்னா இந்த பொருள் இருக்கக்கூடிய இடத்துல பணப்புழக்கங்களை அதிகரிக்கும். அதனால் கண்டிப்பாக இன்றைய தினம் குபேர கிருத்திகை ரொம்ப விசேஷமானது. நாம் பார்த்தீங்கன்னா இந்த துவரம்பருப்பு முருகப்பெருமானுக்குரிய தானியம் அப்படிங்கிறதுனால தான் இந்த துவரம்பருப்பை நம்ம எடுத்துருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கு, நான் எப்பொழுதும் சொல்கிறது தான், இந்த சுக்கு முருகனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. ஏன்னா சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை அப்படின்னு பழமொழிகளே நம்மளுக்கு இருக்குது. அதற்கிணங்க இந்த சுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சுக்கை ஒரே ஒரு துண்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு 10 ரூபாயிலேருந்து 20 ரூபாய்க்கு தான் இந்த சுக்கு அப்படிங்கிறது கிடைக்கும். இது ரொம்ப எக்ஸ்பென்சிவ் எல்லாம் கிடையாது, எல்லாராலையும் வாங்கக்கூடிய பொருள் தான். அடுத்தது வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு இந்த குபேரரின் அருளோடு நம்மளுக்கு இந்த கிருத்திகை வருது இல்லையா, அவ குபேரருக்கு உகந்த அந்த 5 ரூபாய் நாணயம் நம்ம எப்பயுமே 6 ரூபாய் எடுப்போம். அது ஆறுமுக பெருமானை குறிப்பதற்காக 6 1 ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கோங்க அப்படின்னு நான் எப்போவுமே சொல்லுவேன். இன்றைய தினம் வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு வரக்கூடியது இந்த 5. அப்போ அந்த 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில் நம்ம நாணயங்கள் எடுத்துக்கோங்க. 5 ரூபாய் நாணயம், ஒரு துண்டு பச்சை கற்பூரம். இது ரொம்ப ரொம்ப வாசனை நிறைந்தது. இது இருக்கக்கூடிய இடத்துல பணத்தை காந்தம் போல் ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். அதனால தான் இந்த பச்சை கற்பூரத்தை நான் சேர்த்திருக்கிறேன். இது எல்லாமே பண வசியத்தை உண்டு பண்ணக்கூடியது. அதனால் கட்டாயம் இன்று மாலை 6 மணிக்கு மேலே இரவு 10 மணி வரைக்கும் தாராளமாக இந்த எளிய பரிகாரத்தை செய்யலாம். இது சுத்தபத்தமாக இருக்கும்போது மட்டும்தாங்க செய்யணும். அசைவம் சாப்பிட்ருந்தாலும் செய்யக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் செய்யக்கூடாது. இது பூஜை அறையில் வழிபாடோடு செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படிங்கிறதுனால கட்டாயம் நீங்கள் இந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் நீங்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்கன்னா உங்களுடைய கணவர் இல்லைன்னா குழந்தைகளை விட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்ய சொல்லலாம். தாராளமாக முருகன் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கையின்படி இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வீடுகளில் பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். எப்பொழுதுமே ஒவ்வொரு தெய்வத்தையும் நம்ம வணங்கும் பொழுது முதல்ல நம்மளுக்கு அந்த குடுப்பனை இருக்கணும். சாதாரணமாக ஒரு கோயிலில் போய் நம்ம சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவோம் அப்படின்னு எல்லாருமே நினச்சிட்ருக்கோம். ஆனால் அப்படி கிடையாது. நாம் வரணும் அப்படிங்கிறத முதல்ல அவர் விரும்பணும். அவர் விரும்பினால் மட்டுமே நம்மால் அங்கு சென்று அவரை வழிபாடு செய்ய முடியும் இல்லையா? அப்போ முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்யும் பொழுது பல தடைகள் வரும், பல பிரச்சனைகள் வரும். முன்னெல்லாம் நல்லா தானே இருந்தோம், இப்போ நாம் ரொம்ப சாமி கும்பிடவும் தான் அந்த மாதிரி கஷ்டம் மேலே கஷ்டம் நம்மளுக்கு கொடுக்குறாரு அப்படின்னு நிறைய பேருக்கு தோணியிருக்கும். எப்போவுமே ஒன்று யோசிச்சுக்கோங்க, ஒரு சாதாரண கல் உளியை வச்சு அடித்து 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 தான் அதில் உருவத்தை கொண்டு வர்றாங்க, ஒரு சிற்பத்தை கொண்டு வர்றாங்க. அந்த உளியில் அடிக்கிறது வலிக்குதேன்னு சொல்லி நம்ம விட்டுட்டோம்னா நம்மளால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. அது மாதிரி தாங்க நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய ஆரம்பிக்கும்போது பல தடைகள் பல பிரச்சனைகள் வந்தாலும் அதையும் தாண்டி அவரை நாம் நினைத்து வழிபாடு செய்யும் போது மட்டும்தான் நம்ம வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்கிற அனைவரும் பயன்படுத்தி வளம் பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.